வித்தியாசமான வாழ்க்கையை கர்த்தருக்கென்று வாழ்ந்து காட்டுவதற்காக தான் உங்களுக்கு எனக்கு கர்த்தர் அழைப்பு கொடுக்கிறாரு. இதுல விருப்பம் உள்ளவங்க கலந்துக்கலாம். எனக்கு அப்படிலாம் வேணாம் பிரதர்னா தாராளமா விட்டுறலாம், பிரச்சனை இல்லை. ஆனா இதை ஒரு வைராக்கியமா எடுத்துக்கணும். நான் ஜெபம் பண்ணா பரலோகம் பதில் கொடுக்கணும். நான் ஜெபிக்கும் போது பரலோகத்திலிருந்து வழி பிறக்கணும். எனக்காக கர்த்தர் நின்று ஒரு கிரியை செய்யணும். நான் நம்புறது அவராலே வரும், அது வரணும். ஆமென் சொல்லுங்களேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக எந்த தைரியத்துல கண்களை ஏறெடுக்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி பல முறை வந்திருக்கு, அந்த தைரியத்துல கண்களை ஏறெடுக்கிறேன். அவர் இடத்துல இருந்து எனக்கு ஒத்தாசை வரும். சந்தேகத்தோட சொல்லல, உறுதியா சொல்றாரு, அங்கிருந்து வரும். வந்ததை நான் பார்த்திருக்கிறேன், எனக்கு வந்திருக்கு. அதை தான் எழுதுறாரு. ஒத்தாசை வர்றது அங்கதாங்க. அப்பப்போ நான் சோர்ந்து போவேன், அடிக்கடி அங்கதான் போய் நிற்பேன். அங்கிருந்து தான் எனக்கு உதவி வந்துட்டே இருக்கும்.